AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற வெப் சீரிஸ் என்ன அப்படின்னா ஹார்ட்டில் பேட்டரி.
எல்லா இன்வென்ஷன் பின்னாடியும் ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் என் வாழ்க்கையில்
இது லவ் மீட்டர். இது ஒருத்தவங்க நம்மள எந்த அளவுக்கு லவ் பண்றாங்கன்றத காமிச்சு கொடுத்துரும்.
அது என்ன ஹார்ட்டில் பேட்டரி அப்படின்னா, நான் கதையை சொல்லும்போது உங்களுக்கு புரியும். G5 வந்து வேற லெவலில் உழைப்பு கொடுக்குறாங்க. போன வருஷம் தான், 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ரேகன் ஒரு வெப் சீரிஸ், அதுக்கடுத்து இப்போ ஒரு வெப் சீரிஸ், பயங்கரம். ஹார்ட்டில் பேட்டரியோட கதை என்ன அப்படின்னா, அதாவது லாஜிக்காக ஒரு டைலாக் இந்த கதைக்கு சொல்லியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது டைலாக். அதாவது உடம்புல ஒரு நோய் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது கருவி அப்படின்னா, உன் மனசுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு கருவியால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறாங்க. யாருன்னா Padine Kumar, கதையின் நாயகி அவங்க தான்.
I love you, I love you,
அதை தவிர உனக்கு என்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையாடா.
I love you so much.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
இந்த மிஷினை வச்சு லவ் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுவேன், அதை நாங்கள் நம்பணும்.
எப்படி அந்த கருவியோட வேலை அப்படின்னா, நம்ம யாரையாவது நேசிக்கிறோம், நம்ம யாரையாவது லவ் பண்ணுறோன்னா அந்த லவ்வரை நினச்சி அந்த கருவி மேலே கை வச்சா நம்மளுடைய லவ் எந்த அளவுக்கு இருக்குது, இருக்கா இல்லையா, நம்மளுக்கு உண்மையிலே அவங்க மேலே லவ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கருவி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி சில காதல்களெல்லாம் அவங்க பிரித்து வைக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அவங்கள காதலிக்கும் நபராக வருகிறார் ஹீரோ வந்து Guru Lakshman. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லைட்டாக வர்ற மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் வந்து ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு போட்டி ஒன்று ரைஸ் ஆகுது. ஹீரோ என்ன சொல்கிறாரு, நீ என்னை காதலிக்கிற, என்னால் உன்னை காதலிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோயின் முடிஞ்சாத பாரு அப்படின்றாங்க. ஒரு 12 மணி நேரம் டைம் கேட்குறாரு. அந்த 12 மணி நேரம் டயத்துக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் காதல் ஒர்க் அவுட் ஆச்சா அப்படிங்கிறது கதை வந்து இந்த 3 எபிசோடு பார்த்தோம். மொத்தம் 6 எபிசோடு. இந்த 3 எபிசோடில் இப்படியான ஒரு முக்கியமான மேட்டரை வந்து கொண்டாந்து தொட்டுருந்தாங்க. இது இல்லாமல் ஹீரோயினுக்கு ஒரு பேக் ஸ்டோரி ஒன்று இருக்குது. அவங்க அம்மா அப்பா சம்மந்தமாக வாழ்க்கையில் பாசம் அன்பு எவ்வளோ முக்கியம், அதை அன்பை நோக்கி நான் எப்படி ஏங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடினி குமாரிக்கு ஒரு கதை, Padine Kumar அவங்களுக்கு ஒரு பின்கதை ஒன்று இருக்குது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இப்படியான கதை வந்து ரொம்ப ஒரு இளம்பை ததும்பும் 2K கிட்ஸுக்கு இந்த பூக்கிலாம் சொல்கிறாங்கல்ல, 2K alpha, இவங்களுக்கான ஒரு கதை மாதிரி தான் அந்த கதை வந்து பயணிக்குது. ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, Guru Lakshman, Padine Kumar இவங்க ரெண்டு பேருடைய அந்த கெமிஸ்ட்ரி முதல் எபிசோடு பார்க்கும்போது பெருசாக உண்மையிலே ஒர்க் அவுட் ஆகலை. என்ன இது அப்படி ஒரு மாதிரி கொஞ்சம் அதீதமாக இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சுது. ரெண்டாவது எபிசோடில் வந்து பரவாயில்லையே ஓகே தான் ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி தோணுச்சுது. மூணாவது எபிசோடில் அவங்க ரெண்டு பேரையும் நம்ம ரசிக்க ஆரம்பிச்சிடறோம் நம்மளது அறியாமலே. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருடைய க்ரீன் பர்சன்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. Sadasivam Senthilkumar அவர் தான் அந்த படத்துடைய கதை, சாரி இந்த வெப்சீரிஸோட கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாம் கூடுமான வரைக்கும் ரொம்ப ஷார்ப்பான டைலாக்லாம் அங்கங்கே போட்டிருக்காரு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஸ்டேஜிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன இடமா தான் இருக்குது, சின்ன லொக்கேஷன் தான் இருக்குது, சின்ன பட்ஜெட் தான் இருக்குது. ஆனால் அதில் கூடுமான வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ண முடியும், ஜிமிக்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த வேலைலாம் பார்த்துருக்காரு. அது வந்து நிறைய இடத்துல வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டே இருக்குது. கூலி சவுந்தரராஜன் அவர் தான் சினிமாட்டோகிராஃபி, நல்ல சினிமாட்டோகிராஃபியை கொடுத்துருக்காரு. அதாவது முன்னமே சொன்ன மாதிரி குறைந்த பட்ஜெட்டாக இருந்தால் கூட அதை எந்த அளவுக்கு மேட்ச் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு போராட்டம் வந்து அவருக்கு தெரிஞ்சுது. இசையமைப்பாளரும் நல்ல வேலையை கொடுத்துருக்காரு. சின்ன சின்ன இடங்களில் சூப்பராக ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் 2K கிட்ஸோட லைஃபுக்குள்ளே போனோம். இப்போ இருக்க ஜெனரேஷனோட லவ் எப்படி இருக்குது, அவங்களுடைய லவ் அப்ரோச் எப்படி இருக்குது, அவங்களுடைய ஸ்லாங் எப்படி இருக்குது, அவங்களுடைய மொழி எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா வர்ற 16ஆம் தேதி வந்து ஸ்ட்ரீமிங் ஆகுது. ஏன்னா நாங்கள் ப்ரெஸ் ஷோவிலே பார்த்துட்டோம் இதை. வர்ற 16ஆம் தேதி வந்து ஸ்ட்ரீமிங் ஆகுது G5ல பாருங்கள். நன்றி, வணக்கம்.